வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் பேர்னில் தான் நின்று கொண்டிருக்கிறேன். என்னுடைய புது வீட்டில் நான் நின்று கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு வந்து வீட்டில் வந்து வீடை வந்து சாமான்கள் எல்லாம் ஒரு அரைவாசி சாமான் பழைய வீட்டிலேருந்து எடுத்துட்டு வந்தாச்சு. கபட்டுகள் எல்லாம் கொண்டு வந்தாச்சு. அதெல்லாம் நான் இப்போ பூட்டி வீடை கொஞ்சம் கொஞ்சமாக சரி செய்ய போகிறேன். சில வேலைகள் செய்திருக்கிறேன். அது என்னன்னு சொல்லி வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம். இந்த முதலாவது ரூமுக்குள்ள நிறைய கபர்ட் எல்லாம் கொண்டு வந்து வச்சாச்சு. இப்போ இந்த கபர்ட் எல்லாம் கொண்டு வந்து அடுத்து பூட்டுவோம். அதோட சேர்த்து முன்னால வைக்கிறதுக்காக வித்தியாசமான ஒரு நிறைய டெக்கரேஷன்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்குது. கிரீன் ஹவுஸா மாத்துவோம் என்று சொல்லி அதுல முதல் கட்டமா மாத்தியாச்சு. பாத்ரூமை கிரீன் ஹவுஸா மாத்தியாச்சு. நான் பாத்ரூம் முதல் கட்டமா பாத்ரூமை கிரீன் ஹவுஸா மாத்தியாச்சு. இத்தாலியில இருந்து இறக்குமதி செய்யப்பட்டது. இத்தாலியை நான் பார்க்க போன டைம்ல இத்தாலியில வாங்கிட்டு வந்தது நான். இது இந்த கால் துடைக்கிறதெல்லாம் பார்க்க நல்ல சாஃப்டா இருந்துச்சு. அப்ப வாங்கிட்டு வந்தாச்சு. இதுக்கும் கிரீன் ஹவுஸா மாத்தியாச்சு. அதே மாதிரி டொய்லெட்டும் கழிப்பறையும் கிரீன் ஹவுஸா மாத்தியாச்சு. இத்தாலியில வந்து இந்த கால் துடைக்கிற இந்த கொமட்டுக்கு வைக்கிற பகுதி வந்து ரெண்டு இருக்கும், அதோட நீளமானது ஒன்று இருக்கும். இங்க வந்து ஒன்றுதான். ரெண்டாவது வித்தியாசமான வாஷ்ரூம்னு சொல்லி உங்களுக்கு ஏற்கனவே நான் அந்த வீடியோ எல்லாம் காட்டியிருப்பேன். அதால இதை இப்படி போட்டிருக்குது. அதோட சேர்த்து வாங்கோ இந்த ஹோலுக்குள்ள என்ன செய்திருக்குன்னு பார்ப்போம். இந்த கையில கிடைச்ச உடனே பாருங்க, நீங்க பார்த்த வீடியோக்கும் இப்ப எப்படி இருக்குது இந்த வீடுன்னு பாருங்க. எல்லா சாமானையும் கொண்டு வந்து கொண்டு வந்து போட்டு வீடை நிறைச்சாச்சு. முதல் பார்க்க நேரம் வீடு பெருசா இருந்துச்சு, இப்ப வீடு சின்னதா மாறிச்சு. இப்ப இந்த மேசையெல்லாம் இந்த இரண்டாவது மாடியில தூக்கிட்டு வந்து, நான் முதல் இருந்த வீடு 6வது மாடி. ஆனா அதுல லிஃப்ட் வசதி இருக்குது. இந்த வீட்டுல லிஃப்ட் வசதி இல்லை. ஆனால் கஷ்டப்பட்டு என்னுடைய கணவர் நண்பர்கள் 2 பேர் சேர்ந்து கஷ்டப்பட்டு எல்லாருமே தூக்கிட்டு வந்துட்டாங்க கொஞ்சம் கொஞ்சமா சாமான்களை. அப்ப அதால மிச்ச சாமான்கள் எல்லாம் இருக்குது. இந்த சோஃபாவை 6 மாடியில இருந்து இறக்கி 2 மாடிக்கு ஏத்தி இருக்கிறாங்க. பாவம், இதாலேயே நிறைய கஷ்டப்பட்டு போயிட்டாங்க. இந்த இடத்துல இருட்டா இருக்குது, லைட் போட இல்லை இன்னும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வீடியோவில் இது உங்களோட சொந்த வீடான்னு சொல்லி. இல்லை, இது வாடகை வீடு. சொந்த வீடு இன்னொரு 2 வருஷத்துல கட்டாயம் நான் வாங்குவேன். சொந்த வீடு வாங்க வேணும் என்று தான் ஆசை.
என்ன குழந்தைகளுக்காக நாங்கள் கட்டாயம் வாங்கி கொடுக்க வேணும். இது வாடகை வீடு. அதே மாதிரி நான் இருந்தது ஏற்கனவே நான் ஃப்ரைபுக் கண்டவுன் என்ற ஒரு மாவட்டத்தில் இருந்தேன். நான் இப்போ நான் பேர்னுக்கு மாறி வாரேன். நான் அதுக்கு நிறைய ப்ரொசீஜர்கள் இருக்குது மாறி வாரத்துக்கு. பிள்ளைகளோட ஸ்கூல், ஹாஸ்பிட்டல் எல்லாம் நாங்கள் இங்கே மாற்ற வேண்டியிருக்குது. அந்த ப்ரொசீஜர்களே உங்களுக்கு நான் காட்டுறேன். அதே நேரம் வந்து வீடை நமக்கு எல்லாத்தோடையும் தருவாங்க. இங்கே வந்து மற்ற மற்ற நாடுகள்ல அப்படியா இல்லை. இங்க வந்து சுவிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு வீடு நமக்கு தாராங்கன்னு சொன்னா புதுசா தருவாங்க. புதுசா இப்பதான் கட்டின மாதிரியே இருக்கும், அவ்வளோ க்ளீன் பண்ணி புதுசா தருவாங்க. இந்த இருக்கு எலக்ட்ரிக் ஓவன்ல இருந்து ஃப்ரிட்ஜ்ல இருந்து இந்த இருக்குது ஃப்ரிட்ஜுகள் எல்லாம் அப்படியே. இது பழசா பழுதா இருந்தாலும் இதுக்கு புதுசு மாத்தி தான் எங்களோட கையில தருவாங்க. அதே நேரம் இந்த இடத்துல இதுல வந்து கோப்பை சட்டி பானைகள், கப்புகள் கழுவுற டிஷ் வாஷர் போட்டு விட்டுட்டு மிஷினை போட்டா எங்களுக்கு கழுவி தரும். இதை நாங்கள் பழுதாக்கினால் நாங்கள் வேற வீட்டுக்கு போறதுக்கு இடையில இது பழுதா போனா இதுக்கு நாங்கள் புதுசு செய்து கொடுக்க வேண்டி இருக்கும் அவங்களுக்கு. நாங்களும் இந்த வீடை எப்படி நீங்க அந்த வீடியோல பாத்தீங்களோ அதே மாதிரி நாங்க ஒரு வீடை விட்டு போற நேரம் அப்படியே புதுசா செய்து கொடுக்க வேணும். நான் என்னுடைய பழைய வீட்டை இப்ப புதுசா மாத்த போறேன். நான் அந்த வீடியோ நான் போடுவேன், நீங்க பாருங்க. ஆனா இப்ப இந்த வீடியோ போட வேணுமோ, இவங்களோட வீடியோ பார்க்க வேணுமோ அப்படி இல்லை. வெளிநாட்டு நடைமுறைகள் யூரோப்லயே ஒரு ஒரு நாட்டுல ஒரு ஒரு நடைமுறை. பக்கத்து நாடுகள் இத்தாலி, ஜெர்மன், அதே நேரம் பிரான்ஸா இருக்கட்டும், அந்த நாட்டிலெல்லாம் இப்படி சாமான்கள் வச்சு கொடுக்குற இல்லை. ஆனா இங்க எல்லாம் செய்து வச்சுதான் நீங்க தாரவங்க. சின்ன ஒரு ஸ்டூடியோ ரூமா இருந்தாலும் எங்களுக்கு ஏத்த மாதிரி வச்சு தருவாங்க. மற்ற மிச்சம் தேவையானதையெல்லாம் நாங்கள் செய்ய வேண்டும். இப்ப வந்து பொதுவா இப்ப கட்டுற புது வீட்டுல வந்து கபட்டுகள், கட்டில்கள் கூட வேண்டிய தேவையில்லை. சில இடங்கள்ல அது கூட செய்து கொடுக்குறாங்க. திரும்ப போற நேரம் நம்ம அதை கூட புதுசா செஞ்சு கொடுக்க வேணும். அப்படி இருக்கும். சமைச்சால் மனம் வராதோன்னு சொல்லி கேட்டிருந்த நீங்கள், சமைச்சா மனம் வராமல் இந்த இருக்கிற இந்த என்ன சொல்ற இதுக்கு லுஃப்ட்டுன்னு சொல்லுவாங்க, எக்ஸோஸ் ஃபேன் என்று நினைக்கிறேன். இதை போட்டால் இங்க இதை போட்டா இதுல எல்லா சமையல் வாசமும் எடுபட்டு போயிரும். ஆனா சமைச்சா உண்மையா மணக்கும். நிறைய நிறைய பேர் எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லி இருந்த நீங்கள், வாழ்த்துக்கள் அக்கான்னு சொல்லியிருந்த நீங்க நன்றி. நான் இந்த வீட்டுக்கு வாரத்துக்கு வாழ்த்துக்கள் சொன்னதுக்கு நன்றி. அதோட சேர்த்து நிறைய பேர் இந்த வீடியோ விரும்பி பார்க்குற நீங்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இப்ப ஒரு ஒன்றொண்டா நான் செய்ய போறேன், சும்மா பார்ப்போம் வாங்க.
இந்த மேசைகள் கபர்ட் எல்லாம் நானே கலட்டினத்தால எப்படி பூட்டலாம்னு சொல்லி தெரிஞ்சிருந்தது. அதால நானே பூட்டிட்டேன். அது ஒரு பெரிய விஷயமும் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். அதால பூட்டினேன் நான். இப்போ ஒன்றுண்டா பூட்டி முடிப்போம் வேலையை. இப்போ நான் இந்த கபர்ட்டை பூட்ட போகிறேன். இது நானாக தான் கலட்டினேன் நான். அப்போ அதால் இந்த கபர்ட்டை பூட்ட போகிறேன். பூட்டிட்டு ஏற்கனவே இங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற கபர்ட்டுக்குள்ளே திங்ஸுகள் எல்லாம் அடுக்கி வைப்போம். முதல்ல பூட்டுவோம். இப்போ இந்த கபர்ட்டுக்குள்ளே கொஞ்சமாக அடுக்கி முடிச்சிட்டேன். கொண்டு வந்த திங்ஸுகள் எல்லாம் அடுக்கி முடிச்சாச்சு. மிச்சம் வீட்டிலிருந்து கொண்டு வரணும், பழைய வீட்டிலிருந்து. இது வந்து சின்ன ஆக்களுக்குரிய கபர்ட்டாக எடுத்து வச்சிருக்கிறேன் நான். அவங்களுடைய உடுப்புகள் மேலே என்னோட பேக்குகள் அப்படி வச்சிருக்குது, அவங்களோட திங்ஸுகள். இது வந்து என்னுடைய கணவருக்குரிய கபர்ட். மேலே வர்ற வேட்டிகள், ஒரு அடிக்கடி கோயிலுக்கு போகிறவர் வேட்டிகள், அதோட சேர்த்து இப்போ குளிர் அவ்வளவும் குளிர் உடுப்புகளாகத்தான் இருக்குது. சமருக்கு உரிய உடுப்புகள் எல்லாம் கட்டி மூட்டையாக்கி அதெல்லாம் கீழே ஸ்டோர்ல வச்சிருக்குது. இது எனக்குரிய பகுதி. மேலே சாரி எல்லாம் வச்சு கீழே இப்படி சும்மா நார்மல் அடுக்கி வச்சிருக்கு இப்போதைக்கு. இன்னும் மிச்சம் வர இருக்குது, அதுக்கப்புறம் அதை பார்க்கலாம். அடுத்த கபர்ட்டுக்குள்ள ஸ்டோர் ரூம் மாதிரி வச்சிருக்கிறேன் நான். பாத்ரூமுக்கு பாவிக்கிற சீலைகள்ல இருந்து இதுக்குள்ளதான் ஏதாவது திங்ஸ்கள் அடுக்கி வைக்க வேணும், க்ளீன் பண்ணுறது எல்லாமே. அதுக்காக இந்த இதை வச்சிருக்குது. மற்ற இன்னும் 2 கபர்ட் எக்ஸ்ட்ராவாக இருக்குது. அதில் என்னோட ஒரு அண்ணாக்கு ஒரு கபர்ட், அடுத்தது வந்து அதுக்குள்ளேயும் மிச்ச உடுப்புகள்லாம் அடுக்க வேண்டி வரும். அது கூட காணாமல் வரும். ஏன்னு சொன்னால் சின்னாக்கள்ற அவ்வளோ திங்ஸுகள். அதோட சேர்த்து ஷூ ட்ராக் எல்லாம் இங்கே வச்சாச்சு.
ஷூ ட்ரக் எல்லாம் இந்த இடத்துல வச்சாச்சு. அதோட சேர்த்து இப்போ இந்த ரூமில் வந்து இந்த ரூமுக்கு கர்டின்லாம் போட்டாச்சு. இனி அடுத்த ரூமில் போய் மிச்ச வேலையே பார்க்க வேணும். இனி இன்னும் எப்படியும் 25ஆம் தேதிக்கு முதல் நான் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நேரம் கிடைக்கிற நேரம் வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணியே ஆக வேணும். சின்னாக்களோட ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்குது. அவங்களும் சில வேலைகளை செய்வாங்க, சில வேலைகளை என்ன செய்ய விடாமல் பண்ணுவாங்க. பாருங்கோ, க்ளீன் பண்ணுறாங்க கீழே. இதோட இந்த வீடியோவை முடிச்சு கொள்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நல்ல காணொலியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss life with me Pavitha. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. பாய்.